பொதுவாக தோனி ஸ்டேடியத்தில் இறங்கினால் தோனி தோனி என ஸ்டேடியமே அதிர்ந்து பார்த்திருப்போம். ஆனால் தோனியே அதிர்ந்து பார்த்திருக்கிறீர்களா? அப்படி ஒரு சம்பவம் தான் தற்பொழுது நிகழ்ந்துள்ளது. சமீபத்தில் தோனியின் முன்னாள் பிசினஸ் பார்ட்னரான மிகிர் திவாகரை காவல்துறையினர் கைது செய்தனர். அதற்கு காரணம் அவர் மோசடியில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. மிகிர் திவாகர் தற்பொழுது ஆர்கா ஸ்போர்ட்ஸ் மேனேஜ்மெண்ட் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தில் இயக்குநராக உள்ளார். ராஞ்சியில் உள்ள மாவட்ட நீதிமன்றத்தில் மிகிர் திவாகருக்கு எதிராக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் நட்சத்திர வீரர் ms dhoni criminal வழக்கு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். தோனி கொடுத்த புகாரில் கிரிக்கெட் அகாடமிகளை அமைப்பதற்கு எந்த ஒரு அதிகாரமும் இல்லாமல் தனது பெயரை மிகிர் பயன்படுத்தியுள்ளார் என்றும், கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு கொடுத்த அதிகாரம் ரத்து செய்யப்பட்ட போதிலும் மிகிர் திவாகர் தனது பெயரை பயன்படுத்தி இந்தியாவிலும் பிற நாடுகளில் பல கிரிக்கெட் அகாடமிகளை திறந்துள்ளார் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இது தவிர ms dhoni cricket மற்றும் ஸ்போர்ட்ஸ் அகாடமிக்காக மிகிர் திவாகர் 15 கோடி ரூபாய் வரை மோசடி செய்துள்ளாராம். திவாகர் இயக்குநராக இருக்கும் ஆர்கா ஸ்போர்ட்ஸ் நிறுவனம் ஒப்பந்தத்தின்படி ஒரு குறிப்பிட்ட உரிமை கட்டணத்தையும் பங்கு லாபத்தையும் செலுத்த வேண்டியிருந்தது. இருப்பினும் அதன் விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் மீறப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதை அடுத்து தோனி கொடுத்த புகாரில் மிகிர் திவாகர் மற்றும் சௌமியா தாஸ் ஆகியோர் மீது ராஞ்சி மாவட்ட நீதிமன்றத்தில் இந்திய தண்டனை சட்டம் 406, 420, 467, 468, 471 மற்றும் 120B பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ராஞ்சியில் உள்ள மாவட்ட நீதிமன்றத்தில் மிகிர் திவாகருக்கு எதிராக தோனி கிரிமினல் வழக்கு தொடர்ந்ததை அடுத்து அவர் இப்போது கைது செய்யப்பட்டுள்ளார். IPL போட்டி என்றாலே தோனிதான் ஃபேமஸ். அவர் இறங்கி மைதானத்தில் கால் வைத்தால் போதும் அவரது ரசிகர்கள் மிகவும் குஷியாகி விடுவர். தோனி கடந்த 2020ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி சர்வதேச கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்தாலும் IPL போட்டிகளில் தொடர்ந்து விளையாடி வருகிறார். இந்த IPL 2024இல் விளையாடியதன் மூலம் 42 வயது மற்றும் 259 நாட்களில் IPL விளையாட்டில் விளையாடிய இரண்டாவது வயதான இந்திய வீரர் என்ற சாதனையையும் இவர் படைத்துள்ளார். IPL தொடரில் கேப்டனாக அதிக சிக்சர்கள் அடித்த வீரர் இவர்தான். அதிகபட்சமாக 200க்கு மேல் சிக்சர் அடித்துள்ளார். விராட் கோலி மொத்தம் 168 சிக்சர்களுடன் இந்த பட்டியலில் இரண்டாவது இடத்தில் உள்ளார். இப்படி சாதனைகளை மட்டுமே குவித்துள்ள தோனிக்கு இப்படி ஒரு சோதனையா என ரசிகர்கள் வருத்தம் தெரிவித்து வருகின்றனர். இந்த ஆண்டுடன் IPL போட்டிகளில் இருந்து ஓய்வு பெற திட்டமிட்டுள்ள தோனி அடுத்த ஆண்டு புதிய அணியை வாங்கி வழிநடத்தவும் வாய்ப்புள்ளது. இவர் CSK பயிற்சியாளராக மாறிவிடுவார் என்று பேசப்பட்டாலும் உச்சபட்ச பிரபலமான அவர் இன்னும் சில ஆண்டுகள் கழித்துதான் பயிற்சியாளர் ஆவார் என்கிறது நம்பத்தகுந்த வட்டாரம். தோனி ஓய்வு பெற்று முழுமையாக தனக்காக வாழ நினைப்பதாகவும் அவரது நண்பர்கள் தெரிவித்து வருகின்றனர். அதனால் தோனி என்ன முடிவெடுப்பார் என்பது அவருக்கு மட்டுமே இப்போதைக்கு தெரியும்.